வணக்கம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Media 369 தமிழ் செய்திகள். முக்கிய செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம்.
வைகுண்ட ஏகாதசிக்கு கோயிலுக்கு போறேங்க. கூட 4 பேர் வந்தாங்க. நாம ஒரு மாநில தலைவராக இருந்தோம், ஆளுநராக இருந்தோம், எங்க மாவட்ட தலைவர்கள் வந்தாங்க. வாட்ச்மேன் மாதிரி நின்னுட்டு ஒரு மேல ஏமா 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 போகாதமா, தனியா நான் தனியா போக மாட்டேன், அவங்கள விட்டாதான் நான் பண்ணா. நீங்க வந்து கூட்டமா நீங்க கோயிலுக்குள்ள போக மாட்டீங்க. ஏன்னா மத்த இடத்துல துபு துபு துபுன்னு போவீங்க, டாஸ்மாக்குள்ள கூட்டமா போவீங்க. ஆனா கோயிலுக்குள்ள நீங்க கூட்டமா வரமாட்டீங்க. ஏன்னா கூட்டத்துல யாராவது வந்தா அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சு நீங்க இந்து விரோத அரசாங்கம் அவங்கள தண்டிச்சிருமேன்னு சீட்டை கிழிச்சிருமேன்னு பயம். ஆனா எங்களோட உரிமையை தட்டி கேட்பதற்கும் கோயிலுக்குள்ள போகாதுன்னு சொல்றதுக்கும் கூட்டம் கூடாதுன்னு சொல்றதுக்கும் நாங்க வந்து நீ சுற்றுச்சுவரை சரியா எழுப்பலன்றதுக்கு கேள்வி கேட்பதற்கும் எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. அந்த தெப்ப குளத்துல சுற்றுச்சுவரை சரி பண்ண வக்கு இல்ல. ஆனா ஒவ்வொருத்தங்களையும் பார்த்து இவளுக்கு டென்ஷன் ஆனா என்ன அர்த்தம்னு நான் கேக்குறேன். சேகர்பாபு இனிமேல் கூட்டம் இருக்கின்ற எந்த திருவிழாவிற்கும் வரக்கூடாது, வந்தா வாயை மூடிட்டு போகணும். இதான் எங்களோட கோரிக்கை.
இந்த தேரோட்டத்துக்கு காலதாமதமாக வந்திருக்காரு.
இந்த ஆட்சி தான் அதிகமான கோயில்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்திருக்கோம்.
பலாயிரக்கணக்கான மக்கள் காத்து நிற்கும் பொழுது தேரோட்டத்துக்கு காலதாமதமாக.
காலதாமதம்
கால தாமதமா வந்தாரு. அவருக்கு கெட்ட காலம்னு நினைக்கிறேன். அதனால கெட்ட காலம், அதனால கால தாமதமா வந்திருக்காரு. எல்லாரையும் காக்கையில எல்லா கோயிலையும் நான் பாக்குறேன் அவரை. அவங்களுக்கு எல்லாம் என்னமோ கோயில்னா அவங்களுக்கு உரிமை மாதிரியும் இவங்களுக்கு அடியில கோயில் இருக்க மாதிரியும். கோயில் என்பது பொதுமக்களின் பக்தியினால் உருவானது, இவங்களால உருவாக்கப்பட்டது கிடையாது. 3000 கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் செஞ்சேன்னு சொல்றாங்களே, ஒரு கோயிலுக்கு உங்க முதலமைச்சரை கூட்டு வந்தீங்களா? இவ்வளவு பக்தர்களை பார்த்து கேள்வி கேட்கிறீங்களே, உங்க முதலமைச்சரை ஒரு கும்பாபிஷேக கோயிலுக்கு வாங்கன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப உங்க கோயில் தான் உங்களுக்கு வேண்டாம், முதலமைச்சருக்கு கோயில் வேண்டாம், திருப்பரங்குன்றம் வேண்டாம், விளக்கு வேண்டாம், நான் உண்டியல் வேணும், காசு வேணும், ஆசி வேண்டாம். அதனால நான் ஒரு சவால் விடுறேங்க. நீங்க இஃப்தாருக்கு போய் நோன்பு கஞ்சி குடிக்கிறீங்க, தப்பு இல்ல. கிறிஸ்துமஸ்க்கு கேக் வெட்டுறீங்க, தப்பு இல்ல. ஆனா எங்களோட தைப்பூசத்துக்கும் வாங்க, எங்க கோயிலுக்கு வாங்க. சேகர்பாபு வந்து சத்தம் போட்டா பத்தாது, டென்ஷன் ஆனா கூட முதலமைச்சரும் கூட்டிட்டு வாங்க. இந்துக்களின் உணர்வை புண்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதை விட நாங்கள் கடுமையான தண்டனையை நீங்கள் சந்திக்க நேரிடும். 2026 மிகப்பெரிய பதிலை உங்களுக்கு சொல்லும்.
மேடம், தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் அரசு ஊழியர்கள் எல்லாருமே போராட்ட களத்துல தான் இருக்காங்க.
இது மாதிரியான இந்த ஆவேச பேச்சு என்ன மாடல்னு நினைக்கிறீங்க?
டிபார்ட்மெண்ட் எல்லாம் முடங்கி போயிருக்கு.
ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒண்ணும் இல்லைங்க. அதாவது உங்களுடன் ஸ்டாலின்னு சொன்னாரு.
உங்களுடன் ஸ்டாலின் சொல்றதுக்கு பதிலா மக்களுடன் ஸ்டாலின் சொன்னாரு. ஆனா மக்கள்லாம் தெருவுல நிக்கிறாங்க. என்னொன்னு நாயேன்னு சொல்லிருக்காருங்க. தாயே என்று கும்பிட வருகின்ற கோயிலில் நாயேன்னு சொல்றவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? பீ தின்றியான்னு கேக்குறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் அந்த வார்த்தையை சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு பார்த்தா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்ப இந்து மக்களை எதையாவது கேட்டா வாய மூடிட்டு போகணும்னு அர்த்தமா? அதனால சேகர்பாபு அவர்கள் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். என்ன நான் சேகர்பாபு ஒரு கோரிக்கை வைக்கிறேங்க. கூட்டமா தாங்க வருவோம். இது பெரும்பான்மை மக்கள் கூடுகின்ற இடம். ஒரு இடத்துல இன்னைக்கு பெரும்பான்மை மக்கள் இருந்தா அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள். நீங்க வர மாதிரி எல்லாரும் யோசனை பண்ணிட்டு வர முடியாது. அதனால கும்பாபிஷேகம் இருந்தாலும் தேரோட்டமாக இருந்தாலும் வாயை மூடிட்டு வீட்டுல இருங்க. உங்களுக்கு கூட்டத்தை பார்த்தா டென்ஷன் ஆகுது. நீங்க இந்து மக்களை பார்த்தால் கண்டமானிக்கு பேசுறீங்க. அதனால நீங்க எந்த விழாவுக்கும் வர வேணாம். அறநிலையத்துறைனா நீங்க ஆபீசர்ஸ பாத்துக்க சொல்லுங்க, இல்லைன்னா பக்தர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்க ஏன் எல்லா விழாவுக்கும் வரீங்க? அறநிலையத்துறை அமைச்சர் எல்லா விழாவுக்கும் வரணும்னு என்ன சட்டம் இருக்குது? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதனால சேகர்பாபு தனது மன உணர்வை மட்டுமல்ல மத உணர்வை காண்பிக்கிறார். உள்ளுக்குள்ள இருந்து இந்து வெறுப்பு அப்படி வருது அவருக்கு. ஏன்னா சனாதனத்தை எதிர்த்து பேசுவதற்கு உதயநிதி கூட நின்னு கை தட்டிட்டு இருந்தாரு. அதே மாதிரி கிறிஸ்துமஸ் விழால ஒருத்தர் பேசுறாரு, திருப்பரங்குன்றத்துல விளக்கு ஏற்ற மறுத்த முதலமைச்சருக்கு நன்றி கை தட்டுறாரு. யாரு? சேகர்பாபு. கை தட்டுறதுலாம் வேற எங்கன்னு வச்சுக்கோங்க. இனிமே நீங்க இங்க வந்தீர்கள் என்றால் தட்டிவிடப்படுவீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோயில் விழால.